ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வாங்கின ஆன்லைனில் வாங்கின மூணு லிட்டர் குக்கரை பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அன்பாக்சிங் வீடியோ இது. மூணு லிட்டர் Bergner குக்கருங்க. இது ட்ரேப்ளே ட்ரீப்ளேன்னு சொல்லி புதுசாக வந்திருக்கு. அதுதான் ஆன்லைனில் வாங்கினது, அமேசானில். இதோட விலை வந்து பாருங்கள், மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா தான். முந்நூற்றி மூன்றரை லிட்டருங்க இது. ரொம்ப செம உள்ள நல்லா ஸ்ட்ராங்காக ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த குக்கரு. ட்ரைமேக்ஸ்ன்னு சொல்லி இதோட பேர். இப்போ குக்கரை வந்து ஓப்பன் பண்ணுறோம். அந்த பாக்ஸை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு ரொம்ப நல்லா நீட்டாக பேக் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், மேலே அடிப்படாமல் இருக்கிறதுக்கு அந்த குஷன் மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். மூன்றரை லிட்ரு நல்லா காம்பேக்டாக ரொம்ப அழகாகவும் இருந்தது, நல்லா வெயிட்டாகவும் இருந்தது. இது வந்து நான் இதில் இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வைக்கலாம், கரண்ட் அடுப்பில் வைக்கலாம், கேஸ் அடுப்பில் வைக்கலாம், எல்லாத்துலேயும் எலக்ட்ரிக் ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி பே பேஸ் இது இருந்தது. பாருங்கள், ஹேண்டிலில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு ஸ்க்ரூ, நம்ம நார்மலாக நம்ம வாங்குகிற குக்கர்லாம் ஒரு ஸ்க்ரூ தான் இருக்கும் ஹேண்டிலு. அடிக்கடி அந்த ஸ்க்ரூ வேறு லூஸ் ஆகிடும். இப்போ மேல் முடியிலும் அதே மாதிரி ரெண்டு ஸ்க்ரூ போட்டு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் நல்லா ஹெவி வெயிட்டாக இருந்தது. உள்ளார கேஸ்கெட் ஒன்று இருந்தது. இப்போ வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு சேஃப்டி வால்வு ஒன்று அந்த பேக்கெட்டில் இருந்ததுங்க. ஹேண்டிலெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதுக்கு வைக்கிற வெயிட்டும் ஒரு கவரில் போட்டு நல்லா பேக் பண்ணி உள்ளார வச்சுருந்தாங்க. அந்த கவரோடைய ஒரு சேஃப்டி வால்வு ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று இருந்தது. ட்ரைப்ளே மெட்டீரியலுங்கிறது இப்போ புதுசாக லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. இப்போ ட்ரைப்ளே வந்து எங்களுக்கு அந்த ஸ்டவ்வில் அடுப்பில் வச்சோம்னா ஈவனாக எல்லா பக்கமும் அடிப்பக்கம் சுற்றிலையுமே ஒரே மாதிரி அந்த ஹீட்டு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்காக தான் இது மாதிரி வாங்குறது. உள்ளே வந்து அடிப்பிடிக்காமையும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.